துணைவேந்தர் ஜெகநாதன் போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜெகநாதனுக்கு சேலம் மாஜிஸ்திரேட் நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருந்தார். ஜாமீனை ரத்து செய்ய கோரி சேலம் கூடுதல் ஆணையர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் என்பது செய்யப்பட்டிருந்தது. கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கீங்க. விவரங்கள்.
விதிகளை மீறி அரசு அனுமதி பெறாமல் பல்கலைக்கழகத்தினுடைய பல்வேறு பணிகளை மேற்கொள்வதற்காக பெரியார் பல்கலைக்கழக தொழில்நுட்ப தொழில் முனைவோர் மற்றும் ஆராய்ச்சி பவுண்டேஷன் என்ற அமைப்பை தொடங்கி அரசு நிதியை பயன்படுத்தி பயன்படுத்தியதோடு இது சம்பந்தமாக புகார் அளித்தோரை ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாகத்தான் பல்கலை சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு எதிராக இந்திய தண்டனை சட்டம், வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல்துறை அவரை கைது செய்தனர். சேலம் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை நீதிமன்ற காவலில் உத்தரவிட காவலில் வைக்க உத்தரவிட மறுத்த மேஜிஸ்ட்ரேட் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருந்தார். இந்த ஜாமீனை ரத்து செய்ய கோரிதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சேலம் கூடுதல் ஆணையர் தரப்புல மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு மீது தான் நீதிபதி பி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து இந்த வழக்கின் புலன் விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடை உயர்நீதிமன்றம் நீக்கியுள்ளதாகவும் வழக்கை ரத்து செய்யக்கோரிய துணைவேந்தர் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனால் இந்த புலன் விசாரணை விரைந்து முடிப்பது ஏன் என்று குற்றப்பத்திரிகை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூடாது என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் ராஜ் திலக் வந்து டிஜிட்டல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு ஆய்வு செய்ய வேண்டியுள்ளதனாலும் எனவே அவர் ஜாமீன் ரத்து செய்ய வேண்டும் என்றும் வாதிட்டார். துணைவேந்தர் தரப்புல ஏற்கனவே இதே பல்கலைக்கழகத்தில் இதுபோன்ற அமைப்புகள் துவக்கப்பட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி வந்து இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்திருக்கிறார். அவர் பிறப்பித்த உத்தரவுல ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பிக்க சம்பந்தப்பட்ட அந்த மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்துக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை என்றும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில இவரை வந்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பாமல் அந்த கைதை நிராகரித்து உத்தரவு பிறப்பித்தது சரிதான் என்றும் தெரிவித்திருக்கிறார். இன்னொரு அதே ஆனால் இவர் வந்து துணைவேந்தர் ஜெகநாதன் வந்து காவல்துறையினுடைய முழுமையான விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், ஒத்துழைப்பு அளிக்காமல் இருந்தாலோ அல்லது அவரது சாட்சிகளை கலைத்தாலோ அவரை கைது செய்து விசாரணை நடத்தலாம் என்றும் தனது நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.